periyazhvar thirumozhi முதல் பத்து முதல் பதிகம் மூன்றாம் பாசுரம். பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்குப் போதுவார் ஆணொப்பார் இவன் நேரில்லைகாண் திருவோணத்தான் உலகாளுமென்பார்களே. பாசுர விளக்கம். ஸ்ரீ செல்வத்தை உடைய கண்ணன் கம்சனுடைய கண்ணில் படாதபடி காத்து பிறந்த பொழுது திருவாய்ப்பாடியில் இருக்கிற ஆயர்கள் எல்லாரும் நந்தகோபன் திருமாளிகை உள்ளே போகிறதும் கண்ணனை சேவிக்கிறதும் வெளியில் வரதுமா இருந்தா. அதில் சிலர் இந்த கண்ணன் உலகத்தில் ஆண் தன்மை இருக்கிறவர்களில் இந்த கண்ணனோட ஒத்தவர்கள் யாருமே இல்லை, திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்த அந்த சர்வேஸ்வரனுடைய விபூதி அனைற்றையும் இவன் ஆளக்கடவன் என்று சொன்னார்கள்.